Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னென்னா, பா. மோகன் அவர்கள் எழுதிய பாண்டி நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சார்ந்த கற்பனை கதையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ அத்தியாயம் 26க்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதற்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஸோ பார்த்துட்டு வாங்க. அப்புறம் இந்த கதை கேட்க போகிற நண்பர்களான உங்களுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள், இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். கதையை முழுதாக கேளுங்க. கேட்டு முடிச்சுட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு படிப்பறிவில்லாத பெண்ணான என்னுடைய வாசிப்பு திறனை நான் வெளிக்காட்டிக்கிறதுக்கு ஒரு அடித்தளமான ஒரு பக்கமாக இந்த யூடியூப் தளத்தை நான் எடுத்திருக்கேன். ஸோ என்னோடய வாசிப்பு திறன் மேலே அப்பப்போ சில இடங்களில் தடுமாற்றங்கள் வரும். அதை பெருசு பண்ணாமல் உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சிட்டு கதையை முழுவதுமாக கேளுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. சரி, கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் 26, நிபந்தனை. ஏலவர் குழலி கூறியதை கேட்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டு போனார்கள். வீரபாண்டியன் தன் மகளை வினோதமாக பார்த்தான். இளமாறன் குழலியின் பேச்சை கேட்டு அதிசயித்தான். இவளை பற்றியும் இவள் குணத்தை பற்றியும் கயல்விழியிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். மகளே குழலி, என்ன கூற வருகிறாய் என்று கேட்டார் வீரபாண்டியன். தந்தையே, நான் என்ன புரியாத மொழியிலேயா பேசிக் கொண்டிருக்கிறேன்? இவர் இப்போதுதான் இங்கு வந்திருக்கிறார். இன்னும் காலை கடனை கூட கழிக்கவில்லை. கடற்கரையிலிருந்து வந்தவரை அண்ணன் கைது செய்து நிறுத்திவிட்டார். நீங்கள் வந்த பிறகு விசாரணையை துவங்கிவிட்டீர்கள். அவர் நமது விருந்தினர். அவரை உபசரிக்க வேண்டியது நமது கடமை. அவர் சென்று குளித்து ஓய்வெடுத்து விட்டு வரட்டும். பிற்பகல் உணவுக்கு பிறகு நமது முடிவை தெரிவிக்கலாம். அதற்குள் நமது தளபதிகளிடமும் மற்றவர்களிடமும் இது பற்றி ஆலோசனை நடத்தலாம் அல்லவா? அதனால்தான் அப்படி கூறினேன் என்றாள் குழலி. உண்மைதான் மகளே, நீ கூறியபடியே இவரை ஓய்வெடுக்க அனுப்பி வைப்போம். பிறகு நமது முடிவை தெரிவிப்போம் என்று கூறிவிட்டு ஒரு வீரனை அழைத்து இளமாறனை விருந்தினர் குடிலுக்கு அழைத்து செல்ல உத்தரவிட்டான் வீரபாண்டியன். இளமாறனும் கயல்விழியை சந்திக்கும் ஆவலில் அந்த வீரனுடன் புறப்பட்டான். இளமாறன் குடிசையை விட்டு வெளியேறிய பிறகு வீரபாண்டியன் குழலியை பார்த்து கேட்டான். மகளே, இப்போது கூர், உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டான். தந்தையே, எனது மனதில் ஒன்றுமில்லையே என்றாள் தரையை பார்த்து கொண்டு. வீரபாண்டியனும் அவள் மனதில் ஏதோ எண்ணம் ஓடுகிறது, அதனால் எதையும் கூற தயங்குகிறாள் என்று புரிந்து கொண்டு தன்னை சுற்றி இருந்த வீரர்களை வெளியேற கண்களால் ஜாடை செய்தான்.
குழலி, இப்போது கூறு என்றான் வீரபாண்டியன். எதுவும் முக்கியமான சந்தேகம் உள்ளதா குழலி? இங்கு யாரும் இல்லை, இப்போது கூறலாமல்லவா? என்று கேட்டான் இளவரசன். இளவரசி தன் மனதில் உள்ளதை மெல்ல மெல்ல எடுத்து விவரித்தாள். அதைக் கேட்டு மன்னனும் இளவரசனும் அவள் தோழிகளும் அதிர்ந்து போனார்கள். இது சரியா வருமா குழலி? என்று கேட்டான் மன்னன். ஏன் தந்தையே, சரியாக வராதா? என்று திரும்பிக் கேட்டாள் குழலி. வீரபாண்டியன் சிந்தனையில் ஆழ்ந்தான். தந்தையே என்று அழைத்தபடி மெல்ல வந்து வீரபாண்டியன் ஆசனத்தின் அருகில் அமர்ந்தாள். நான் கேட்டது தவறா தந்தையே? என்றும் கேட்டாள். கூற முடியவில்லையே மகளே என்றார் வீரபாண்டியன். ஏன் தந்தையே? இதில் நம் முடிவு மட்டுமல்ல, இளமாறனின் முடிவும் முக்கியமல்லவா? அவர் ஒரு முடிவெடுத்துவிட்டு சிங்களத்திலிருந்து வந்திருக்கிறார். அவ்வளவு பெரிய உதவியை நாம் செய்யும்போது நம் முடிவுக்கு அவர் கட்டுப்பட வேண்டாமா தந்தையே? என்று கேட்டாள் குழலி. தந்தையே, நாம் இப்படி காட்டிலேயே மறைந்து வாழ்ந்தால் நம் எதிர்காலம் என்னவாகும் தந்தையே? என்று திடீரென்று கேட்டாள் குழலி. நாம் படைபலத்தை பெருக்கிக் கொண்டு ஒரு நாள் களப்பிரர்களை வெற்றி பெற்று மதுரையில் முடிசூடலாம். இல்லையென்றால் இப்படியே காட்டிலேயே மறைந்து வாழ்ந்து கொண்டு மாண்டும் போகலாம் என்றார் மன்னன். இது இரண்டில் எது நடக்கும் என்று நிச்சயமில்லாத போது சிங்களத்திற்கு செல்ல ஒரு வழி கிடைத்திருக்கிறது. அங்குள்ள நிலைமையை ஆராய்ந்தால் வெற்றி நிச்சயம் என்பது உறுதியாகி விடுகிறது. அப்போது எனது விருப்பம் நிறைவேற வழியிருக்கிறதல்லவா என்று கேட்டாள் குழலி. மன்னன் மீண்டும் தன் மகளை உற்று நோக்கினான். மகளே, நம் விருப்பம் சரியாக இருக்கலாம். ஆனால் இளமாறன் விருப்பம் என்னவென்று நமக்கு தெரியாதல்லவா? நீங்கள் அனுமதித்தால் நான் அவரை சம்மதிக்க வைக்கிறேன் தந்தையே என்றாள் குழலி உற்சாகமாக. மிகவும் தைரியமாகத்தான் பேசுகிறாய் என்றான் மன்னன். உறுதியாகவும் இருக்கிறேன் தந்தையே என்றாள் குழலி. உன் விருப்பம் எப்படியோ அப்படியே செய். அவனை நீயே இங்கு அழைத்து வா என்று கூறினான் மன்னன். இதை கேட்டு மகிழ்ச்சியுடன் எழுந்து துள்ளி ஓடினாள் குழலி. அவள் பின்னேயே அவள் தோழிகளும் ஓடி வந்தார்கள். வந்தவள் தன் குடிசைக்கு வந்து பஞ்சனையில் விழுந்து விட்டாள். தோழி உள்ளே வந்து அவளை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். இளவரசி என்று அழைத்தாள் தோழி. ம், என்னடி என்றாள் இளவரசி. நீங்கள் மன்னரிடம் கூறியது நடக்குமா என்று கேட்டாள் தோழி. பஞ்சனையிலிருந்து எழுந்து உட்கார்ந்தாள் குழலி. தோழியை உற்று பார்த்தாள். நடப்பதை தான் இந்த குழலி நினைப்பாள். நீ சென்று இளமாறன் குளித்து உணவருந்தி முடிந்தவுடன் இங்கே அழைத்து வா என்றாள் குழலி. அதோடு அவள் காதில் ஒரு செய்தியையும் கூறினாள். தோழி சிரித்து கொண்டே வெளியேறினாள். மன்னனின் குடிசையை விட்டு வெளியே வந்த இளமாறன் மகிழ்ச்சியோடு விருந்தினர் குடிசைக்கு சென்றான். உள்ளே சென்ற இளமாறன் கயல்விழியை தேடினான். அந்த குடிசைக்குள் அவனை தவிர யாரும் இல்லை. உடன் வந்த வீரன் இளமாறன் குளிக்கவும் புத்தாடை அணியவும் பிறகு உணவு அருந்தவும் உதவுவதற்காக வந்துள்ளதாக தெரிவித்தான். கயல்விழி எங்கும் இல்லாததால் ஏமாற்றமடைந்த இளமாறன் அவள் எங்கே சென்றிருப்பாள்? ஒருவேளை இளவரசியுடன் பேசிக் கொண்டிருக்கிறாளோ என்று தனக்குத்தானே சமாதானம் செய்து கொண்டான். விறுவிறுவென்று குளித்து மாற்று ஆடை அணிந்து கொண்டு தயாரானான் இளமாறன். வீரன் ஒருவன் காலை உணவை அங்கேயே கொண்டு வந்து கொடுத்தான். அவனும் அதை உண்டுவிட்டு அங்கிருந்த பஞ்சணையில் படுத்தான். யாரிடம் கேட்பது? எப்படிக் கேட்பது? இளவரசியாரின் குடிசையைக் கேட்டு வழி செல்லலாமா? இளவரசியாரின் குடிசைக்கு வழி கேட்டுச் செல்லலாமா? அங்கு போய் விசாரிக்கலாமா? இளவரசியின் குடிசைக்கு வழி கேட்டால் தனக்கு வழி கிடைக்குமா? அங்கு போய் இளவரசியைக் காணப்போகிறோம் இல்லையே. தனது கயல்விழியை அல்லவா காணப்போகிறோம். காலையிலேயே சென்ற கயல்விழி இன்னும் அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? நான் இப்போது தனியாக தவித்துக் கொண்டிருக்கிறேன். இவ்வளவு நேரம் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? எப்போது வருவாள் என்று தவித்துக் கொண்டிருந்தான் இளமாறன். அப்படியே பஞ்சணையில் சாய்ந்து படுத்தான். படுத்தவுடன் கயல்விழி அருகில் இருப்பதாக நினைத்து கையை அவள் இடையில் போடுவதாக நினைத்து போட்டான். அந்த கை தொப்பென்று கட்டிலில் விழுந்தது. அவனுக்கு ஏமாற்றமாகி விட்டது. கடற்கரை மண்டபத்தில் நடந்த நிகழ்ச்சிகள் அவன் மனதில் ஓடியது. அந்த இன்ப நினைவுகளில் தான் வந்த வேலை கூட மறந்து போனது. தூது மறந்து போனது. சிங்கள நாடு மறந்து போனது. கயல்விழியுடன் அனுபவித்த சுகம் மட்டுமே நினைவில் எழுந்தது. இப்படி கற்பனை சுகத்தில் தன்னை தவிக்க விட்டுவிட்டு சென்ற கயல்விழியின் மீது சற்று கோபம் கூட வந்தது இளமாறனுக்கு. கட்டிலில் புரண்டு புரண்டு படுத்தான் இளமாறன். உறக்கமும் வரவில்லையே. வந்த உறக்கமும் அவன் கயல்விழி மீது கொண்ட காதல் நினைவால் உறங்க முடியாமல் தவிக்க விட்டது. நீண்ட நேரம் கழித்து குடிசையின் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. கயல்விழிதான் வந்துவிட்டாளோ என்று எண்ணி வேகமாக விரைந்து வந்தான் இளமாறன். கதவைத் திறந்தான். அங்கு ஒரு பணிப்பெண் நின்றாள். தங்களை இளவரசி அழைத்து வரச் சொன்னார் என்றாள். அவனும் ஏமாற்றத்துடன் தோழியைப் பார்க்கச் சென்றான். ஏன், எதற்கு என்னை அழைத்தார்கள் என்று கேட்டான். அதற்கு தோழியோ ஒன்றும் தெரியாதது போல் நடித்தாள். தன்னை ஏன் இளவரசி அழைத்திருக்கிறாள் என்று நினைத்து கொண்டு தோழிப் பெண்ணோடு நடந்தான் இளமாறன். ஒருவேளை கயல்விழி இளவரசியுடன் இருக்கலாம் என்றும் நினைத்து கொண்டு சென்றான். இளவரசியின் குடிசை வந்தவுடன் தோழிப்பெண் நின்றுவிட்டாள். உள்ளே செல்லுங்கள். இளவரசியார் உங்களுக்காக காத்திருக்கிறார் என்று கூறி அவனுக்கு வழிவிட்டு நின்றாள். அப்போதும் தயக்கத்துடன் உள்ளே சென்றான் இளமாறன். வாருங்கள் வீரரே, வாருங்கள் என்று இளவரசி அவனை வரவேற்றாள். அவள் தன்னை நன்றாக அலங்கரித்துக் கொண்டிருந்தாள். ஒரு ஆசனத்தில் அழகு தேவதையாக அமர்ந்திருந்தாள். உள்ளே நுழைந்த இளமாறன் அங்கு இளவரசி மட்டும் இருப்பதை பார்த்து மீண்டும் ஏமாற்றம் அடைந்தான். இருப்பினும் இளவரசி தன்னை ஏன் தனியாக அழைத்திருக்கிறாள் என்று புரியாமல் தயங்கி நின்றான். வாருங்கள் வீரரே, இப்படி அமருங்கள் என்று ஒரு ஆசனத்தையும் காட்டினாள். இளமாறன் தயங்கி தயங்கி வந்து அவள் காட்டிய ஆசனத்தில் அமர்ந்தான். என்ன வீரரே, எங்கள் முடிவை தெரிந்து கொள்ள ஆவலாக இருக்கிறீர்களா என்றும் கேட்டாள். அவள் குரலில் இருந்த குழைவும் கனிவும் அவனை சிந்திக்க வைத்தது. மன்னர்தான் பிற்பகலில் முடிவை அறிவிப்பதாக கூறினாரே என்றான். மன்னர் கூறுவார். அதற்கு முன்பாக நான் கூறினால் ஏற்க மாட்டீர்களா என்றாள் குழலி.
அப்படியில்லை இளவரசி. முடிவை யார் அறிவித்தாலும் ஏற்றுக் கொள்வேன். ஆனாலும் மன்னர் முடிவுதானே இறுதியானது? ஆம், ஆனால் மன்னர் என் முடிவை மாற்ற விரும்ப மாட்டார். ஏனென்றால் அவர் அன்பு மகள் நான் என்றாள் பெருமையாக. மிக்க மகிழ்ச்சி இளவரசி என்றான் இளமாறன். மன்னரிடம் நான் பேசிவிட்டேன். என் சகோதரனிடமும் பேசிவிட்டேன். அவர்கள் இந்நேரம் தளபதிகளுடன் பேசியிருப்பார்கள். முடிவு எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? என்று கேட்டாள். முடிவு தனக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் இவள் ஏன் சுற்றி வளைத்துப் பேசுகிறாள்? பட்டென்று கூறிவிடலாமே. அதுவும் மன்னர் கூறாமல் இளவரசி கூறுவது சரியாகுமா என்றெல்லாம் யோசித்தான் இளமாறன். என்னதான் கூற வருகிறாள் என்று பார்த்துவிட வேணும் என்று அவனும் பேச்சைத் தொடர்ந்தான். சாதகமான முடிவாக இருக்கும் என்று நம்புகிறேன் என்றான் இளமாறன். சாதகமான முடிவுதான் வீரரே. பாண்டிய மன்னர் படை எடுத்து வர சம்மதித்து விட்டார் என்றாள் குழலி. மிக்க மகிழ்ச்சி இளவரசியாரே. இதை மன்னர் கூறினால் இன்னும் மகிழ்வேன் என்றான் இளமாறன். ஆனால் மன்னர் ஒரு நிபந்தனை விதித்துள்ளார் வீரரே என்றாள் இளவரசி. நிபந்தனையா? என்ன நிபந்தனை? என்று கேட்டான் இளமாறன். அதை நீங்கள் ஒப்புக்கொள்வதில்தான் உங்களுக்கு இந்த உதவி கிடைக்கும் என்றாள் குழலி. கூறுங்கள் இளவரசி. என் நாட்டிற்காக எந்த நிபந்தனையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஆட்சியை விட்டுக் கொடுத்து விட்டேன். இனி என்ன? என்றான் இளமாறன். அப்படியா? அப்படியானால் நிபந்தனையை கூறுகிறேன். நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றாள் குழலி. இதைக் கேட்டு அதிர்ந்து விட்டான் இளமாறன். அத்தியாயம் 26 இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க தயவு செய்து.